அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 33 கொல்லாமை 324வது குறள். நல்லாறு எனப்படுவது யாது எனின் யாது ஒன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நல் ஒழுக்கம் எனப்படுவது யாதெனில் எந்த ஒரு உயிரையும் கொல்லாத ஆற்றலை போற்றும் நெறியாகும். மேல்கதிக்கு செல்ல நல்ல வழி யாதென்றால் எல்லா உயிரையும் பேணிப் பாதுகாத்து கொல்லாமையாகிய நல் அறமே நல்ல வழியாகும். யாதொரு உயிரையும் கொல்லாமையாகிய அறத்தினை காக்கும் நெறியே நல்லெறியாகும். தாவரம் ஓர் உயிர்தான். அதனால்தான் பால், பழம், சரகு போன்றவற்றை உண்டு துறவிகள் வாழ்ந்தனர். துறவிகளுக்கு வீடு பேறு கிடைக்க சாத்விக உணவு உண்டு ஞான வாசலில் இருப்பாருக்கு மிக மிக முக்கியமாகிய நல்நெறி. நல்ல வழியான ஒரே பாதை கொல்லாமைதான் என்று விளக்குகிறார். இக்குறளால் கொல்லாமையாகிய அறத்தின் நன்னெறி என்பது கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.